என்ன பேசணும், இல்லை ஜட்ஜ் மாதிரி கூப்பிட்றீங்களா, என்ன விஷயம்னு சொன்னப்போ அவர் சொன்னார், மேடம் இந்த மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜி பற்றி, அது வளர்ச்சியா வீழ்ச்சியா, ஸோ புக்ஸ் படிக்கிறத பற்றி ஃபஸ்ட்டு என்னை வந்ததுமே லைப்ரரி எல்லாம் காட்டினாரு. ஸோ நான் வேற ஒரு மைண்ட் செட்டில் வந்தேன். ஸோ இங்கே வந்து உங்களெல்லாம் பார்த்ததும் நானே ஷாக்.
இது வசதியா வளர்ச்சியா? இப்ப நீங்க பேசுனது எல்லாமே வசதிமா, வளர்ச்சி இல்லை. எட்டு வழி சாலை அமைக்கிறது வளர்ச்சியா வசதியா? எங்க இருக்கும் பாத்தீங்களா? நம்ம புரியுதா உங்களுக்கு? எங்க இருக்குன்னு பாருங்க. அஞ்சு பிள்ளைங்க.
தங்கச்சி மாதிரி வீழ்ச்சிங்கிற தலைப்புல பேச வந்திருக்காங்க ஐயா.
இ பூரணி.
படிக்க முடியும். கொஞ்சம் அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு பேஜ் படிக்க முடியும், அவ்வளோதான். அப்போது ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேஜ் கணக்கு போடுங்க.
வளர்ச்சி தான், வளர்ச்சி தான்.
அவங்க நடுவர் இல்லை.
உண்மையை எடுத்து சொல்வதற்கு பெரும்புகழ் சமூக வலைதளங்களே. இருட்டை எழுத்துக்கள் படைத்து நான்கு திசைகளிலும் அதன் புகழை பரப்பி ஐந்திணைகளை கவர்ந்து ஆறுகளுக்கும் அதன் பெயரை சூட்டி ஏழு இசைகளில் கலந்து எட்டு தொகை நூல். ஐயா அப்பெல்லாம் சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம். அந்த அந்த டிக்கெட்டை புக் பண்ணி அதுலயே ஊருக்கு போய்ப்பாங்க. ஆனா பேசுறது மட்டும் வீழ்ச்சிங்கிற தலைப்புல பேசுறாங்க ஐயா. ஐயா இதையெல்லாம் நாங்க வளர்ச்சி வளர்ச்சின்னு பேச வந்திருக்கோம், ஆப் எல்லாம் வளர்ச்சின்னு பேச வந்திருக்கோம். ஆனா எதிரணியில இருக்கிறவங்க ஆப் எல்லாம் நமக்கு வைக்கிற ஆப்புட்டு பேச வந்திருக்காங்க ஐயா. நின்றது வாசலில் நின்றது டோர் டெலிவரி சார். வீடு தேடி யாராவது கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்களா? இப்ப அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்குதுங்க. வாழவா என்றது மேட்ரிமோனி சார். ஆடு வெட்ட யூஸ் ஆகும். அம்மா கையில இருந்தா ஆப்பிள் தேடி தேடி அலைய வேணாம் சார். மேட்ரிமோனி
தலைவலியா இருக்கு, வயிறு வலியா இருக்கு, போட்டா அந்த குழு கூகுள் டாக்டரை அவர் சொல்லுவாருடா, நம்மளுக்கு எல்லா மருந்தையும் சொல்லிடுவாருடா. அப்ப எதுக்குடா, அப்ப எதுக்கு சார் ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்கோம், டாக்டர் இருக்காங்க, நர்ஸ் இருக்காங்க, கூகுளே எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிடுறாங்க இல்லையா? ஐயா, ஃபோன்பே ஜிபே இருக்கிற பெண்களுக்கு சுசிக்கு அதிகலான்னு சொல்லிட்டு போய் யோசிக்கிறேன் ஐயா. தகவல் தொழில்நுட்ப
வாழ முடியுமாங்க? வாழ முடியாது. அதே மாதிரிதான் தகவல் தொழில்நுட்பம் இல்லாம எந்த ஒரு மக்களாலும் இந்த காலத்துல வாழ முடியாதுங்க. எக்ஸாம் ரிசல்ட்டை கூட நம்ம அந்த காலத்துல நியூஸ் பேப்பர்ல பார்த்தோங்க. உணவு, உடை, இருப்பிடம் இவற்றுடன் சேர்ந்து தொழில்நுட்பமும் இன்று ஒரு அடிப்படை தேவை. இங்கு இருக்கும் நடுவர் அவர்களையும் இந்த குழுவில் குழுமி இருக்கும் ஆண்டோர் பெருமக்கள் அனைவரையும் இரண்டாவதாக வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். நடுவர் அவர்களே, நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. பிடிஎஃப் எடுத்து அப்லோட் பண்ணது எதுலங்க? தகவல் தொழில்நுட்பம். அதனாலதான் தகவல் தொழில்நுட்பம் வீழ்ச்சி வீழ்ச்சின்னு இவ்வளவு நேரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆள் பாதி ஆள்.
மாதம் செய்திட வேண்டும். அவரே சொல்லிட்டாரு, பெண்ணோட பெருமை எப்படி.
இருக்கும், பெண்ணோட பிறப்பு எப்படி இருக்குன்னு அவரே பெருமை பத்தி சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம
ஆணித்தரமாக கூற வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப
வளர்ச்சி வீழ்ச்சி வளர்ச்சி வீழ்ச்சின்னு. ஆனா நான் பேச போறது வளர்ச்சியை பத்தி தான். இந்திய தகவல் தொழில்நுட்பத்தில் பெண்களின் பங்கு வள
அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிடணும்னு. ஆனா இந்த காலத்துல என்ன பண்றாங்கன்னா, கணவன் வீட்டுக்கு வந்துட்டாரா இல்லையான்னு கூட தெரியாம ஒரு கொலை நடக்குது அப்படின்னா அந்த கொலையை பண்றவன் மட்டும் கொலையாளி கிடையாதுங்க. அந்த கொலைக்கு பின்புறம் நான் இருக்கிறவனும் சேர்ந்துதான் சின்ன பிள்ளையிலே இப்படி அடிமையாக்கிடுறாங்க. இந்த அளவுக்கு அந்த தொழில்நுட்பம் மாற்றி விட்டுச்சு நம்மள.
மைக் வேண்டாம் சார், ஏன்னா கோர்ட்ல கத்தி கத்தி என்ன பேசணும், இல்லை ஜட்ஜ் மாதிரி கூப்பிட்றீங்களா, என்ன விஷயம்னு சொன்னப்போ அவர் சொன்னார், மேடம் இந்த மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜி பற்றி அது வளர்ச்சியா வீழ்ச்சியா, ஸோ புக்ஸ் படிக்கிறத பற்றி ஃபஸ்ட்டு எனக்கு தப்புன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஸோ ஆக்சுவலி நீங்கள்லாம் நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ், இது எப்படி சாங் ஃபிட் பண்ணுறீங்க, இது எப்படி பண்ணுறீங்க, நாலு பேர்கிட்ட கொடுத்து என்னுடைய இந்தியன்ஸை தான் ஃபஸ்ட்டு வேலைக்கு கூப்பிட்றாங்க அந்த மாதிரி. ஸோ நல்ல விதத்தில் யூஸ் பண்ணும்போது it is good. தப்பான ஒரு நோக்கத்தில் நான் சொன்ன மாதிரி அவங்க they are even more smart. அதை என்னென்னமோ பண்ணி பாஸ்வேர்ட் ரிமூவ் பண்ணி அது வளர்ச்சியா வீழ்ச்சியா சொல்லுங்க. ஆக்சுவலி எங்களோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது ரீடிங் is a must.
Baby அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்.
அப்புறம் புக்கை பற்றி இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்லணும். அந்த மாதிரி it depends on நாங்கள் எதை எந்த விஷயத்தையுமே ஒரு நல்ல எல்லாத்துக்குமே advantages disadvantage ends up in a crime, லைஃபே போயிடுது. புக்ன்றது it is
எங்க இருக்கும் பார்த்தீங்களா நம்ம? புரியுதா உங்களுக்கு? இது வசதியா வளர்ச்சியா? இப்ப நீங்க பேசுனது எல்லாமே வசதிமா.
வாசவட்ட உறுப்பினர் பாபு அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார். சுமிதா சிபி அவர்களுக்கு வாசவட்ட துணைத் தலைவர் சுரேஷ் ரமணா அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார். தேவமணி அவர்களுக்கு அனுராதா அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார். அபிநயா அவர்களுக்கு.
முப்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார விழா நூலகத்தை ரொம்ப அளவில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாம் சொன்னீங்க.
என்ன பேசணும், இல்லை ஜட்ஜ் மாதிரி கூப்பிட்றீங்களா, என்ன விஷயம்னு சொன்னப்போ.